Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் 100% இல்லை 200% ட்ரஸ்டபுளாக பே பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டென்ட் ரைட்டிங் அண்ட் பிளாகிங் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு நாங்கள் வந்து ஜாப்பை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் சொல்லக்கூடிய ஜாப்பை பண்ணி கொடுக்குறது மூலியமாக ஒரு நாளைக்கு நாங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு இருந்து 1500 ரூபாய்க்கு மேலேயே நாங்கள் வந்து பே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆனால் எங்கள் கூட கமிட்டடாக ஒர்க் பண்ணுறதுக்கு ஆள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது இவங்க வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நீங்கள் லைஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் பண்ணி இன்கம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க முடியும். ஒரு ஐடி கம்பெனியில் எப்படி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி மந்த்லி மந்த்லி சேலரியாக வாங்குறீங்களோ அதே மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. அந்த வெப்சைட்டுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா schoolchamp.net அப்படிங்கிற வெப்சைட்டு. இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டெமோவும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து என்ன வேலை இருக்கும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஸ்கூல் சாம்ப் அப்படிங்கிற வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா பல பல மல்டிபிள் சோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிரிண்ட் போட்டும், ஸ்கேன் காப்பியும் சரி சாஃப்ட் காப்பியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க கஸ்டமருக்கு. இப்போ இந்த லாக்டவுன் வந்து எப்போ வந்துச்சோ அதுலேருந்து எல்லாருமே ஆன்லைன் கிளாஸ் தான். ஓகேங்களா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்லேருந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐடி கம்பெனியாக இருக்கட்டும், கவர்மெண்ட் ஆஃபீஸாகவே இருக்கட்டும், ஆன்லைனில் தான் எல்லாமே பண்ணுறாங்க. Online meeting, Zoom meeting and Google மீட்டில் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஓகேங்களா? அப்போது வீட்டில் இருந்துக்கிட்டே படிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்க. 10th 12th காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ஒரு சோர்ஸ் வந்து ரெடி பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க இந்த வெப்சைட்டில் தான் வந்து தேடுறாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் கண்டென்ட் வந்து ரைட் பண்ணி கொடுக்க போகிறீங்க. கண்டென்ட் ரைட்டிங் அண்டு பிளாகிங் பண்ண தெரிஞ்சவங்கள இந்த இடத்துல வந்து அதிகமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெர்ஃபெக்டான பிரில்லியண்ட்டான பீப்புள் வந்து இவங்க வந்து தேடிட்டு இருக்காங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக அந்த ஆன்லைன் ஜாப் வந்து நான் வந்து ரெடி பண்ணி சூட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். ஓகே நண்பா, இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும், உள்ளே வந்து என்ட்ரி லெவலில் நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். ஒரு கூகுள் ஷீட் ஒன்று கொடுத்துருக்காங்க, கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கை நான் இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வச்சிருக்கேன். லிங்கை டச் பண்ணி டேரெக்டாக நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துக்கலாம். இந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். Application for content writing blogging work அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. I wish to apply for content writing blogging freelancing work at www.schoolchamp.net. I understand that the company selection or reject my application based on selection process க்ரைட்டேரியான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தகுதியாக இருந்தீங்கன்னா மட்டும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள், தகுதி இல்லைன்னா நாங்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க.
I am ready to attend tele interview for evaluation my skill. உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து டெலிஃபோனில் தான் இருக்கும். நீங்கள் நேரடியாக வரணுங்கிற அவசியம் கிடையாது. முழுக்க முழுக்க work from home, work from office வந்து கிடையவே கிடையாது. வீட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இதில் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அவங்களுடைய லோகோ வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், schoolchamp.net சொல்லிட்டு. ஃபஸ்ட் நீங்கள் வந்து உங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், இந்த கான்டாக்ட் நம்பரை வச்சு தான் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் போஸ்டல் அட்ரஸ் வந்து ஜஸ்ட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஐடி ப்ரூஃப், கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு ஐடி ப்ரூஃப் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எது வேணாலும் கொடுத்துக்கலாம். Aadhaar card, voter ID, driving licence, PAN card, smart ration card, ஏதாச்சும் ஒன்று வந்து கொடுத்துக்கலாம். எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளாகிங்கில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு ரைட்டிங் ஸ்கில்ல வந்து ஒரு டைப்பிங் ஸ்கில்ல உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல எஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு 3 கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த 3 கொஸ்டினுமே கன்ஃபார்ம் கிடையாது, அதாவது ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து 3மே ஃபில் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அடுத்து வந்து சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டோடைய ஹெச்ஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அவங்க மூலியமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து தகுதியாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து எடுப்பாங்க. அந்த இன்டர்வியூ நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இந்த ஜாப் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே பண்ணி கொடுக்க போகிறீங்க. என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூம் மூலியமாகவே ரொம்ப கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே கண்டென்ட் தான் ரைட் பண்ண போகிறீங்க. கண்டென்ட் தான் அவங்க வந்து எப்படி பண்ணணும், எந்த மாதிரி வேர்டில் எழுதணும், எத்தனை பேஜில் எத்தனை பேராகிராஃபில் எழுதணும், எல்லாமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ்க்கு மேலேயே நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இதை. நீங்கள் வந்து லேடிஸ் பண்ணலாம், ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஒரு பிரில்லியண்டான இங்கிலீஷ் நாலேஜ் தெரிஞ்சு அப்படின்னா இந்த ஜாப்பை நீங்கள் வந்து எடுத்து பண்ணிக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு வந்து எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் அவங்க வந்து கேட்கல. நல்ல ஒரு இங்கிலீஷ் ஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு பீப்புள் தான் எங்களுக்கு வந்து தேவை அப்படிங்கிறத சொல்கிறாங்க. நீங்கள் 12th படிச்சிருக்கலாம், 10th படிச்சிருக்கலாம், இல்லை காலேஜ் முடிச்சிருந்தாலும் பிரச்சனையே கிடையாதுங்க. தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களுடைய இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி சந்திக்கலாம். Thank you.